ஐயோ ஜெயலலிதா அவர்களை ஹிந்துத்துவவாதின்ட்டாங்களே, இந்த விஷயம் எஸ்டிபிஐக்கு தெரிஞ்சா இருக்கிற ஒரு கூட்டணி கட்சியும் போயிருமே ராசா அப்படின்னு பயந்துட்டு இருக்கக்கூடிய அதிமுகவாதிகளுக்கும் இங்கே இருக்கக்கூடிய பொதுமக்களுக்கும் ஆக்சுவலி ஹிந்துத்வானா என்ன, அப்புறம் அண்ணாமலை அவர்கள் சொன்னது சரியா இல்லையா, மற்ற நடக்கக்கூடிய அரசியல் நிகழ்வுகள் எல்லாத்தையும் கொஞ்சம் ஒன்றா பார்ப்போம். அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு வணக்கம். அதாவதுங்க இந்த ஜட்ஜ்மெண்ட் ஹிந்துத்வானா என்ன அப்படிங்கிற ஜட்ஜ்மெண்ட் இருக்கு பார்த்தீங்கன்னா, ரொம்பவே முக்கியமான ஜட்ஜ்மெண்ட். நம்ம ஊரில் எதுக்கெல்லாம் முக்கியத்துவம் கொடுக்குறாங்க? சினிமா, சினிமாக்காரங்க என்ன பண்ணுறாங்க, இவங்களுக்கு குழந்தை எப்படி பிறந்தது, இவங்களுக்கும் இவங்களுக்கும் தொடர்பு இருக்கா, ஆஹா அந்த இன்ஸ்டாகிராம் பிரபலத்தோட அந்த வீடியோ வெளியே வந்துருச்சு அப்படின்னு தான் எல்லாருமே டைமை வேஸ்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் பண்ணுங்க, தப்பு இல்லை, எல்லாம் ஒரு டைம் பாஸ் தான். பட் இருந்தாலும் இங்கே பார்க்க வேண்டிய விஷயம், இந்த ஜேஎஸ் வர்மா அவர்களோட ஜட்ஜ்மெண்ட் இருக்குது, ரொம்பவே முக்கியமான ஜட்ஜ்மெண்ட். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சில் வருது. இதில் ஹிந்துத்வா அப்படிங்கிறது ஒரு வாழ்க்கை முறை அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. ஏன் இந்த கேஸ் ஃபஸ்ட்டு வந்துச்சு அப்படிங்கிறத நீங்கள் கொஞ்சம் புரிஞ்சுக்கணும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சில் என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒய் கே பிரபு அப்படிங்கிற ஒரு நபர், அவர் வந்து சிவசேனாவை சார்ந்தவர். அவர் வந்து பாம்பேயில் எலெக்ஷன் வின் பண்ணுறார், அதாவது மகாராஷ்டிராவில் எலெக்ஷனை வின் பண்ணுறார். வின் பண்ண உடனே அவருக்கு எதிராக இருந்த பேர் என்ன, பி கே குண்டே அப்படிங்கிறவர். அவர் என்ன பண்ணுறாருன்னா ஒரு கேஸ் போடுறாரு. இவர் வந்துட்டு ஹிந்து ஹிந்துவிசம் இந்த வார்த்தைகள் எல்லாத்தையும் உபயோகப்படுத்தி இவர் வந்து எலெக்ஷனை வின் பண்ணியிருக்காரு அப்படின்னு. அப்போ எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியா என்ன பண்ணுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, section one two three of representation of people act nineteen fifty one, அதாவது representation of people act nineteen fifty one அப்படின்னு ஒன்று இருக்குது. அதில் செக்ஷன் ஒன் டூ த்ரீ, அதில் subsection three and three A, இவர் வந்துட்டு ரிலீஜியஸ் சிம்பிள் யூஸ் பண்ணிட்டு ஓட்டை கேட்டிருக்காரு, ஆகையினால இவரோட கேண்டிடேச்சர் கேன்சல் பண்ணப்படுதுன்னு பண்ணுறாங்க. இது வந்து பாம்பே ஹைகோர்ட்டும் அப்ஹெல்ட் பண்ணுது. அப்போ இந்த ஆர்வை பிரபு அப்படிங்கிறவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சுப்ரீம் கோர்ட்டுக்கு போகிறார். சுப்ரீம் கோர்ட்டுக்கு போகும்போது அப்போ இவங்க எப்படி கேன்சல் பண்ணாங்கன்னா, பாம்பே ஹைகோர்ட்டு, அதாவது நம்ம பால் தாக்கரே அவர்கள் இருக்கார் பார்த்தீங்களா, பால் தாக்கரே அவர்கள் இவருக்கு இவருக்கு வேண்டி மூணு இடத்துல போய் பிரச்சாரம் பண்ணியிருக்காரு. பிரச்சாரம் பண்ணும்போது எல்லா இடத்துலையும் ஹிந்துவிசம், ஹிந்துத்வா அதை பற்றியெல்லாம் பேசியிருக்காரு. ஆகையினால பார்த்தீங்களா ரிலீஜனை யூஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இவரோட கேண்டிடேச்சரை கேன்சல் பண்ணாங்க. அப்போ அங்கே சுப்ரீம் கோர்ட்டுக்கு போகும்போது அங்கே ஜஸ்டிஸ் ஜேஎஸ் வர்மா அவர்கள் உட்காந்துருக்கார். அவர் என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஹிந்துத்வா அப்படிங்கிறது ஹிந்துவிசம் ஹிந்துத்வா அப்படிங்கிற பேரை சொன்னாலே ரிலீஜனை யூஸ் பண்ணிட்டாங்கன்னு சொல்ல முடியாது. இது வந்து காலம் காலமாக தொண்டு தொண்டா மக்கள் என்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்களோ அவங்க வாழ்க்கை முறை என்ன இருக்கோ அதை குறிக்கிறது. It is a way of life அப்படிங்கிற விஷயத்த சொல்லியிருக்காரு. And Indian people and Indian கல்ச்சரை அது பிரதிபலிக்குது. ஹிந்துவிசம் ஹிந்துத்வா அப்படின்னா ஹிந்துத்வா அப்படின்னா முக்கியமாக அது வந்து ஒரு வாழ்க்கை முறை, அது வந்து ஒரு ரிலீஜன் கிடையாது அப்படின்னு இந்த ஜட்ஜ்மெண்ட்டை ரிவர்ஸ் பண்ணுறாங்க. யார்? ஜஸ்டிஸ் ஜேஎஸ் வர்மா அவர்கள். அப்போ ஹிந்துத்வா, இப்போ ஜெயலலிதா அவர்களை ஹிந்துத்வாவாதி அப்படின்னு சொன்ன உடனே இப்போ ஹிந்துத்வானா என்னன்னு நம்ம புரிஞ்சுக்கணும். அது ஒரு வாழ்க்கை முறை, எல்லாரையும் ஒன்று சேர்த்து கொண்டு போகக்கூடிய ஒரு வாழ்க்கை முறை. காலங்காலமாக இங்கே இருக்கக்கூடிய இந்த ரிலீஜன் இருக்குது பார்த்தீங்களா, எந்த மதம் உள்ளே வந்தாலும் சம்மதித்து அவங்களுக்கும் இடம் கொடுக்கக்கூடிய ஒரு வாழ்க்கை முறை தான் இந்த ஹிந்துத்வா. அப்போ ஹிந்துத்வா அப்படிங்கிறது நீங்கள் நினைக்கிற மாதிரி ஒரு ஹிந்து தீவிரவாதம் அப்படிங்கிறலாம் கிடையாது. அப்படி தான் இவங்க இதை வந்து பரப்பிக்கிட்டு இருக்காங்க. அது கிடையாது அப்படின்னு சுப்ரீம் கோர்ட்டே சொல்லியிருக்கு. இது எப்போ சொல்லியிருக்கு? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சில். பல தடவை இந்த விஷயத்தை சுப்ரீம் கோர்ட் ரீவிசிட் பண்ணுது. எப்படின்னா, ஆஹா இந்த ஹிந்துத்வானா அது ஒரு வாழ்க்கை முறை அப்படிங்கிற விஷயத்தை மாற்றணுமா, இல்லை இந்துத்துவாக்கு வேறு டெஃபினேஷன் கொடுக்கணுமா அப்படின்னு சுப்ரீம் கோர்ட் ஏபெக்ஸ் கோர்ட் உள்ளே போய் பார்க்கும்போது ஒரு முறை கூட அதில் எந்த மாற்றமும் கொண்டு வரல. They refuse to change the definition of Hindutva given by J S Verma. புரியுதுங்களா? இப்போ ஜேஎஸ் வர்மா அவர்கள் ஹிந்துத்வானா என்ன, வாழ்க்கை முறைன்னு சொன்னாங்க. அந்த வாழ்க்கை முறையை மாற்றவே இல்லை அந்த டெஃபினேஷனை. இதுதான் ஹிந்துத்வா. எதுக்கு இப்படி கொந்தளிக்கிறீங்க? உடனே சொல்லுவாங்க ஜேஎஸ் வர்மா ஒரு சங்கி அப்படின்னு. வேற உனக்கு என்ன தெரியும்? இதே ஜேஎஸ் வர்மா என்னெல்லாம் முக்கியமான ஜட்ஜ்மெண்ட்ஸ் கொடுத்துருக்காரு அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். Vishaka versus state of Rajasthan அப்படிங்கிற ஒரு ஜட்ஜ்மெண்ட் இருக்கு. விமன் எம்பவர்மெண்ட், பெண்களின் மேலாண்மை, பெண்களுக்கு தேவையான அந்த விஷயங்கள், இதுக்கெல்லாம் ஒரு உள்ளூரில் ஒரு சட்டம் இல்லைன்னா இன்டர்நேஷ்னல் ஆப்ளிகேஷன், இந்தியாவோட இன்டர்நேஷ்னல் ஆப்ளிகேஷன் படி நம்ம என்னெல்லாம் பண்ணமோ அந்த விஷயங்கள் கருத்தில் எடுத்துக்கொள்ளப்படும் அப்படின்னு சொல்லிட்டு விஷாகா வெர்சஸ் ஸ்டேட் ஆஃப் ராஜஸ்தானில் முக்கியமான ஜட்ஜ்மெண்ட்டை கொடுத்தது இதே ஜேஎஸ் வர்மா அவர்கள் தான். அதே மாதிரி advocate on records versus Union of India அப்படின்னு ஒரு கேஸ் இருந்தது. அது என்ன சொல்லுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா செகண்ட் ஜட்ஜஸ் கேஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. First judges case, second judges case, third judges case. இந்த கொலீஜியம் சிஸ்டம் இருக்குது பார்த்தீங்களா, அதில் இந்த செகண்ட் ஜட்ஜஸ் கேஸில் இங்கே சீஃப் ஜஸ்டிஸ் ஆஃப் இந்தியாவுக்கு, அதாவது நம்ம ஜுடிஷியரிக்கு பிரிமசி, நீதித்துறைக்கு ஒரு முக்கியத்துவம் இங்கே கொடுக்க. ஃபர்ஸ்ட் ஜட்ஜஸ் கேஸில் என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ அரசாங்கம் ஒன்று சொல்லுது, எக்ஸிக்யூட்டிவ் ஒன்று சொல்லுது, நீதித்துறை ஒன்று சொல்லுது. அப்போ ரெண்டுத்தையும் ஒத்து வரலன்னா அரசாங்கம் சொல்கிறத கேட்டுக்கலாம், நீதித்துறை சொல்கிறத கேட்க வேண்டாம் அப்படின்னு இருக்கும்போது அதை மாற்றி அமைத்து நீதித்துறைக்கு ஒரு இண்டிபெண்டன்ஸ் வேணும் அப்படின்னு கொடுத்தது இவர் தான். அதே மாதிரி எஸ்ஆர் பொம்மாயி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேஸ் இருந்தது. அதாவது இந்த ஆர்டிகல் த்ரீ ஃபிஃப்டி சிக்ஸை எப்படி யூஸ் பண்ணலான்னு அந்த மாதிரி எல்லா முக்கியமான ஜட்ஜ்மெண்ட்லையும் உட்கார்ந்துருக்கக்கூடிய ஜேஎஸ் வர்மா அவர்கள் என்ன சொன்னார்? ஹிந்துத்வா ஒரு வாழ்க்கை முறை. இப்போ நம்ம விஷயத்துக்கு வருவோம். திரு அண்ணாமலை அவர்கள் பிடிஐக்கு ஒரு இன்டர்வியூ கொடுக்கும்போது அவர் என்ன சொல்லியிருந்தாருன்னா, மேடம் ஜெயலலிதா அவர்கள் ஒரு சிறந்த ஹிந்துத்வாவாதி அப்படின்னு. உடனே எல்லாரும் கொந்தளிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அது எப்படி நீங்கள் அப்படி சொல்லலாம் அப்படின்னு சொல்லி கொந்தளிக்கும் போது அதற்குண்டான தெளிவான விளக்கத்தை நேற்று திரு அண்ணாமலை அவர்கள் கொடுத்திருக்கார். அந்த எந்த இடத்துல இது கொடுக்குறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மாவட்ட மற்றும் மாநில நிர்வாகிகளோட ஒரு கூட்டம் நடக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த பார்லிமெண்ட்ரி கோர் கமிட்டி இருக்குது பார்த்தீங்களா, அவங்களும் அங்கே வராங்க. எல்லா எம்பி கேண்டிடேட்ஸும் ninety percent of the M P கேண்டிடேட்ஸும் அங்கே வராங்க. ஸோ அந்த கூட்டம் முடிந்ததுக்கப்புறம் பத்திரிகையாளரை சந்திக்கும் போது அவர் இந்த விஷயத்தை தெளிவுபடுத்துறாரு. ஏன் அவர் அப்படி சொன்னார் அப்படின்னு. ஹிந்துத்வானா நீங்கள் புரிஞ்சுக்கக்கூடிய ஹிந்துத்வா இல்லை, சுப்ரீம் கோர்ட் என்ன சொல்லியிருக்கோ ஹிந்துத்வா படி அதன்படி தான் நான் சொல்லியிருக்கேன். அது மட்டும் கிடையாது, மேடம் ஜெயலலிதா என்னெல்லாம் பண்ணியிருக்காங்க, ஆர்எஸ்எஸ் காரியாலயம் இங்கே அடித்து உடைக்கப்பட்டு அதை டிஸ்ட்ராய் பண்ணப்பட்ட பிறகு அதை திருப்பி நாங்கள் கட்டித்தரோங்கிற ஆஃபரை மேடம் ஜெயலலிதா அவர்கள் கொடுக்குறாங்க. ஆனால் ஆர்எஸ்எஸ் என்ன பண்ணுது அப்படின்னா, இது அரசாங்க பணத்தை வாங்கி நாங்கள் பண்ணக்கூடாது, நாங்களே பண்ணிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பெருந்தன்மையாக சொல்கிறாங்க. அப்போ அவங்களுக்கு ஆர்எஸ்எஸ் கொண்ட ஹிந்துத்வா கொள்கை மேலே எதிர்ப்பு இருக்குமா? அதே போல் கரசேவை, இந்த ராமருக்கு பண்ணக்கூடிய அந்த கரசேவை இருக்குது பார்த்தீங்களா, அது சரியானது அப்படின்னு சொன்னது மேடம் ஜெயலலிதா அவர்கள். ராமர் கோயில் கட்டியிருந்தால் மொத ஆளாக மேடம் ஜெயலலிதா அவர்கள் போய் விசிட் பண்ணியிருப்பாங்கன்னு திரு அண்ணாமலை அவர்கள் சொல்கிறாரு. எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. பெரிய ஆன்மீகவாதி அவர், ஹிந்துத்துவவாதி கிடையாது அப்படின்னு இவங்க உருட்ட முயற்சி பண்ணுறாங்க. பட் ஹிந்துத்துவாவுக்கும் ஆன்மீகத்துக்கும் பெரிய வித்தியாசம் கிடையாது. ஹிந்துத்துவா அப்படிங்கிற கொள்கை இன்னைக்கு வீர் சவர்கர் அவர்களோட பிறந்த நாள், அதாவது அந்த மாதிரி ஒரு மாவீரர் எங்கேயுமே நீங்கள் பார்க்க முடியாது. அவரை பற்றி நம்ம அப்புறமா பேசுவோம். இன்றைக்கி ஹிந்துத்துவ கொள்கையை பற்றி நம்ம பேசுறது ரொம்பவே முக்கியமான ஒரு விஷயமா இருக்குது. அதில் வேற இபிஎஸ் அவர்களை போட்டு பங்கமாக கலாய்ச்சிருக்கார். அதாவது மேடம் ஜெயலலிதா அவர்கள் இருந்தால் மொதல் ஆளாக போய் விசிட் பண்ணியிருப்பாங்க. ஆனால் இங்கே ஒருத்தர் வந்து மூட்டு வலி, இடுப்பு வலி, முதுகு வலி, தலைவலி அப்படின்னு சொல்லிட்டு போகாமல் இருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு பங்கமாக கலாய்க்கிறார். நியாயமான விஷயம்தான். இதெல்லாம் காரணம் என்ன? இப்போ யூசிசி யூசிசியில் மேடம் ஜெயலலிதா அவர்களோட ஸ்டாண்ட் ரொம்பவே கிளியராக இருந்துச்சு. யூனிஃபார்ம் சிவில் சட்டத்தில் இந்த மாதிரி ஒரு பல ரிலீஜன் இருக்கக்கூடிய, பல மதங்கள் இருக்கக்கூடிய ஒரு நாட்டில் யூனிஃபார்ம் சிவில் சட்டம் தேவை அப்படிங்கிற விஷயத்தை ஆணித்தனமாக ரெஜிஸ்டர் பண்ணாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலில் ஃபஸ்ட் டைம் ராஜ்யசபா எம்பியா மேடம் எம்ஜிஆர் அவர்கள் இங்கிறத தேர்வு செஞ்சு அனுப்பும்போது அங்கே போய் அவங்க பேசக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, காஷ்மீருக்கு மட்டும் என்ன தண்ணிய தனி அந்தஸ்து, அது என்ன ஆர்டிகல் த்ரீ செவன்ட்டி அப்படின்னு. இது எல்லாமே இன்னைக்கு இருக்கக்கூடிய இபிஎஸ் தலைமையில் இருக்கக்கூடிய ஏதிமுக எப்படியெல்லாம் இங்கே ஆன்டி பிஜேபி ஸ்டாண்ட் எடுக்கிறதுக்கு முயற்சி பண்ணதோ அது எல்லாத்துக்கும் முரணாக அன்னைக்கே அந்த காலகட்டத்திலிருந்தே இவங்க பேசிக்கிட்டு இருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் வேத பாடசாலைகள் இவங்க வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றில் ஃபஸ்ட் டைம் வராங்க பார்த்தீங்களா, அந்த டைம்லேயே எஸ்டாப்ளிஷ் பண்ணியிருக்காங்க. நீங்கள் சொல்லுங்கள், இவங்க சிறந்த ஹிந்துத்வவாதியா கிடையாதா? ஹிந்துத்வானா முதல்ல என்னன்னு புரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் சொல்லுங்கள்.
ஏடிஎம்கே தொண்டர்கள்ட்ட இருபது லட்சம் கையெழுத்து இயக்கம் நடத்துறாங்க. ராமர் கோவில் கட்ட வேண்டும் என்பதற்காக அதிமுகவினுடைய தொண்டர்கள் கையெழுத்து இயக்கம் நடத்த வேண்டுங்கிறாங்க. இரண்டாயிரத்தி மூன்றுல பத்திரிகையாளர் ஒரு கேள்விக்கு பதில் சொல்றாங்க, ராமர் கோவில் இந்தியால கட்டலினா பாகிஸ்தான்ல கட்டுவோம். ஆனா இன்னைக்கு அந்த கட்சியினுடைய தலைவர்கள் என்ன சொல்றாங்க? முட்டி வலி, அதனால ராமர் கோவிலுக்கு போக மாட்டேன், இடுப்பு வலி, அதனால போக மாட்டேன். அதனால இதெல்லாம் அதனால கம்பேரிசன் பண்ணி சொல்றேன். அடுத்தது யூனிஃபார்ம் சிவில் கோடு ரெண்டாயிரத்தி மூன்று. யூனிஃபார்ம் சிவில் கோடுக்கு அம்மா ஜெயலலிதா அவங்க சொல்றாங்க, it is very much necessary for a multi religious country like India rendering equality to all. பொது சிவில் சட்டம் என்பது வேண்டும் என்கிறாங்க. இன்னைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று ஜூலைல அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அதை எதிர்க்கிறாங்க. நான் உங்களுக்கு கம்பேர் பண்றேன்.
ஸோ நீங்கள் யோசிக்கலாம், எதுக்கு இந்த இபிஎஸோட கும்பல் ஏன் இப்படி கொந்தளிக்குதுன்னா, மேட்டர் ரொம்ப சிம்பிளுங்க. எஸ்டிபிஐ இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க ஆத்திரப்பட்டுறக்கூடாது. ஸோ ஆகையினால அங்கே அப்படியே இஎம் பூசின மாதிரியும் இருக்கணும், பூசாத மாதிரியும் இருக்கணும், இபிஎஸ் ஸ்டைலில் பேசின மாதிரியும் இருக்கணும், பேசாத மாதிரியும் இருக்கணும் அப்படின்னு சொல்லி தான் இவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, எப்படி ஜெயலலிதா அவர்களை இப்படி சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொந்தளிக்கிறாங்க. அப்படியே அங்கேருந்து அடுத்த விஷயத்துக்கு வருவோம். அதாவது ஈவிகேஎஸ் இளங்கோவன் அவர்கள், அவர் வந்து இந்த பீஃப் சாப்பிடணும், பீஃப் எடுத்து வைங்க அப்படின்னு சொன்னார் பார்த்தீங்களா, அதுக்கு பங்கமாக கலாய்ச்சிருக்கார். அது நாமளும் யோசிப்போம், ஏன் அண்ணனோட குரல் வந்து கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கே அப்படின்னு பார்த்தா அதுக்கப்புறம் தான் தெரிஞ்சுது, இந்த மாதிரி எங்கேயாவது சோறு போட கூப்பிடும்போது எனக்கு இந்த பிரியாணி வேணும் அந்த பிரியாணி வேணும் அப்படின்னு கேட்டிருப்பா. அப்படி அப்போ என்ன பண்ணியிருக்காங்கன்னா, சரி சீப்பாக கிடைக்குதுன்னு காக்கா பிரியாணி கொடுத்துட்டாங்களோ, அதனால தான் காக்கா பிரியாணி துண்ணா காக்கா குரல் விடாமல் உன்னி கிருஷ்ணன் குரலாக வரும் அப்படிங்கிற மாதிரி யாரோ வச்சு செஞ்சுருக்காங்க. பட் இருந்தாலும் எவ்வளோ பட்டாலும் திருந்தாத சில ஜென்மங்கள் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த திருந்தாத ஜென்மம் தான் நம்ம ஈவி கே எஸ் இளங்கோவன் அவர்கள். அவர் இந்த மாட்டிறைச்சி கேட்ட பற்றி நம்ம பத்திரிகையாளர் சகோதர சகோதரிகள் வந்து இந்த கேள்வியை அண்ணாமலை அவர்களுக்கு கேள்வியாக வச்சுருக்காங்க. ஏன்னா ஒரு மாதம் இல்லை, எல்லா கேள்விகளும் இன்றைக்கே வச்சு செஞ்சோம், ஒன்றரை மணி நேரம் ப்ரெஸ் மீட்டு. ஸோ இதை வச்சு கேள்வி கேட்கும்போது அவர் சிம்பிளாக சொல்லிவிட்டார், இப்போ நான் மாட்டை கடவுளா என்றவன், நீ என்ன வேணால் தின்னுட்டு போ, அதை பற்றி எனக்கு கவலை இல்லை, ஆனால் நான் மாட்டை கடவுளா என்றவன், என் வீட்டுக்கு வரும்போது நான் என்ன கொடுக்குறேனோ அதை தான் சாப்பிடணும், அதை விட்டுட்டு ஃபோனை போட்டு எனக்கு இந்த அரைச்சி வேணும் அந்த அரைச்சி வேணும் அப்படின்னு சொல்கிறது நாகரீகமா அப்படிங்கிற மாதிரி அவர் நாகரீகமாக பதில் சொல்லியிருக்கார். பட் நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, இவங்ககிட்ட நாகரீகத்தை எல்லாம் எக்ஸ்பெக்ட் பண்ண முடியாது. ஒரு மனுஷன் பத்து பேர் தான் இருக்கீங்க, அந்த பத்து பேருக்கு நாங்கள் சாப்பாடு போடுறோம்னு சொல்லி கலாய்ச்சது கூட தெரியாமல் ஒரு மூத்த அரசியல்வாதியாக எம்எல்ஏயாக இருக்காருன்னா இவரை பற்றியெல்லாம் நம்ம என்ன சொல்கிறது? இதனால தான் காங்கிரஸ் முன்னுக்கு பின் முன்னேறாமல் அப்படியே தண்டமாக கிடக்கு. இதுதான் காங்கிரஸின் இப்பத்திய நிலைமை.
ஆமா, எங்களுக்கு நாங்க வந்தோம்னா எங்களுக்கு நான் வெஜிடேரியன் வேணும், எங்களுக்கு வந்து பீஃப் பிடிக்கும், அதான் நான் வெஜிடேரியன் பீஃப் எல்லாம் பண்ணிடு வந்து வரும்போது சொல்றோம், நீங்க பண்ணிடுவோம். ரெண்டு நாள் டைம் கொடுப்போம், அப்போ அவர் செஞ்சுட்டாரு.
ஆனா நான் வந்து மாட்டை சாமியா பாக்குறவனா, நான் வந்து மாட்டை வச்சுதான் பிழப்பு நடத்துறேன், நான் வந்து மாட்டை வச்சு விவசாயம் பண்ற ஆளுனே. அதனால அதுக்கு நீங்க மாட்டுக்கறி சாப்பிட்றவங்கள போய் நீங்க சாப்பிடாதேன்னு நான் சொல்ல போறது கிடையாது. அது உங்களுடைய உரிமை. நம்ம நாட்டுல உங்களுக்கு என்ன உணவு வேணுமோ நீங்க சாப்பிடுங்க, நான் உங்க கையை பிடிச்சு சாப்பிடாதீங்கன்னு நான் சொல்ல போறது இல்லை. நான் மாட்டை வச்சு வாழ்றேன். இப்ப என் வீட்டுக்கு நீங்க விருந்தினரா வந்தா போன் பண்ணி என்ன சொல்லுவீங்க? அண்ணா வீட்டுக்கு வர்றேன், அண்ணா எனக்கு வந்து இந்த சாப்பாடு இப்படி வறுத்து வைங்கன்னு எங்கேயும் கேட்க மாட்டோம். எங்களுடைய அலுவலகத்திற்கு யார் வந்தாலும் வரவேற்கின்றோம். முற்றைக்கு வர்றீங்களா, மத்தியானம் லஞ்ச் கொடுக்குறோம், நல்லா சாப்பிட்டுட்டு போங்க. ஆனா உங்க அலுவலகத்துக்கு வரணும். இதை வந்து மகாத்மா காந்தி அவர்கள் பீஃபை பத்தி என்ன சொல்லியிருக்காங்க, யங் இந்தியால மகாத்மா காந்தி என்ன எழுதியிருக்காங்க, மாட்டிறைச்சி கொடுத்தா தான் நான் வருவேன்னு ஒரு காங்கிரஸ் கட்சி தலைவர் சொல்வது மகாத்மா காந்தி அவர்கள் சிந்தனையில் இருந்து எந்த அளவுக்கு ஒரு காங்கிரஸ் கட்சி மாறி இருக்கிறது என்பதற்கு ஈவி கே எஸ் இளங்கோவன் அவருடைய பேச்சே சாட்சி.
இது மட்டும் கிடையாதுங்க, காங்கிரஸுக்கு பேரெல்லாம் காந்தி காந்தி காந்தின்னு வச்சுருப்பாங்க. ஆனால் ஒரிஜினல் காந்திக்கும் இவனுங்களுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லைன்னு ஊருக்கே தெரியும். பட் இருந்தாலும் காந்தி பேரை திருடி வச்சு அதன் வச்சு அதன் மூலமாக அரசியல் ஆதாயம் தேடிக்கொண்டிருக்கக்கூடிய இந்த கூட்டத்துக்கு காந்தியன் பிரின்சிபல்ஸ்னால் என்னன்னு தெரியல. அதாவது directive principles of state policy, நம்ம அரசியல் அமைப்பு சட்டத்தில் அரசுக்கு வழிகாட்டும் நெறிமுறை கோட்பாடுகள் அப்படின்னு ஒரு விஷயம் இருக்குது. அப்போ அதில் என்ன சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னு கூட தெரியல. அதில் காந்தியன் பிரின்சிபல், சோஷியலிஸ்ட் பிரின்சிபல்ஸ்னு இருக்குது. காந்தியன் பிரின்சிபலில் என்னென்னா கவு ஸ்லாட்டரை எதிர்க்க வேண்டும். நல்லா புரிஞ்சுக்கோங்க, பஃபல்லோ வேற, கவ் வேற. கவ்வை கொன்று நீங்கள் வந்து அதன் இறைச்சியை தின்பது தான் வந்து எல்லாருக்கும் பிரச்சனை. ஆசாமு மற்ற மாநிலங்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த எருமையை வெட்டுவாங்க, அதை பற்றி நம்ம கவலை இல்லை. கேரளா அதெல்லாம் வெட்டுவாங்க, அதை பற்றி இல்லை. பசுமாட்டை கொல்வது, ஏன்னா பசுமாடு பசுமாடு அப்படிங்கிறது நம்ம ஒரு கடவுளாக கொண்டாடுறோம். அப்போ அந்த விஷயத்தை, அந்த சென்டிமெண்ட்டை கூட புரிஞ்சுக்காம பசுமாட்டை மட்டும் டார்கெட் பண்ணுறீங்களே அப்படிங்கிறதான் பொதுவாக இங்கே இருக்கக்கூடிய ஹிந்துத்துவவாதிகளோட கருத்து. அப்போ இந்த சென்டிமெண்ட்ஸை கூட புரிஞ்சுக்காம இப்படி பேசக்கூடிய ஈவி கே எஸ் இளங்கோவனை பற்றி நீங்கள் என்ன ஃபீல் பண்ணுறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள். எப்பா அதுக்குன்னு ரொம்ப ஓவரா பண்ணாதீங்கப்பா. அந்த சாக்கில் திரு ஸ்டாலின் அவர்களையும் திருமாவர்களையும் இழுத்து விட்டுருக்கார். இதுதான் ரொம்பவே முக்கியமானது. அதாவது கொஞ்ச நாளைக்கு முன்னாடி திரு அண்ணாமலை அவர்களுக்கு எதிராக ப்ராசிக்யூஷன் சாங்ஷன் கொடுத்ததாக ஒரு செய்தி வந்தது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பசும்பொன் முத்துராமலிங்க தேவரையாவை பற்றி பேசிட்டாரு, அதாவது அவர் சொன்ன கருத்துக்களை எடுத்து வெளியே சொல்லிட்டாரு. இதனால் என்ன ஆகுது அப்படின்னா, இரு தரப்பினர் மத்தியில் section one fifty three A போடுற அளவுக்கு இரு தரப்பினர் மத்தியில் சமூகத்தில் பிரச்சனை உண்டாகிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு அப்படின்னு சொல்லிட்டு இவரை ப்ராசிக்யூட் பண்ணோம் அப்படின்னு சாங்ஷன் கேட்டு ப்ராசிக்யூஷன் சாங்ஷன் கொடுத்திருந்தாங்க. அப்போ திரு அண்ணாமலை அவர்கள் நியாயமான கேள்விகளை கேட்கிறார். ஸ்டாலின் அவர்கள் மேலே எப்போ ப்ராசிக்யூஷன் சாங்ஷன் கொடுக்குறீங்க? ஒரு ஒரு வேற்று மதத்தின் கல்யாணத்தில் கொண்டு போய் நின்று ஹிந்து மதத்தை பற்றி எவ்வளோ இழிவாக பேசியிருக்காரு இந்த மனுஷன் அப்படிங்கிறத நீங்கள் பார்த்துவாங்க.
அதில் உட்கார வைத்து திருமணம் நடக்காது. தரையிலே உட்கார வச்சு அந்த மணமக்களுக்கு பக்கத்திலே புரோகிதரோ ஐயரையோ அங்கே உட்கார்ந்து கொண்டு அந்த திருமணத்தை அவர் நடத்தி வைப்பார். அதை எப்படி நடத்தி வைப்பார் என்று சொன்னால், அந்த மணமக்களுக்கு இடையில நெருப்பை மூட்டி அந்த நெருப்பிலிருந்து புகைமண்டலம் கிளம்பி அந்த புகை மணமக்களுடைய கண்களை தாக்கி அவர்கள் கொஞ்சம் கண்ணீர் சிந்தி, அவங்க கண்கள் மட்டுமா வந்திருக்கக்கூடிய உங்களுடைய கண்களை விட்டு வைக்காமல் நீங்களும் கொஞ்சம் கண்களை கசக்கி கொண்டு, ஆக ஒரு சோக சூழ்நிலையில் அதற்கு பிறகு அந்த புரோகிதர் சில மந்திரங்களை எல்லாம் எடுத்து சொல்லுவார். கிண்ணறரை கூப்பிடுவார், கிம்புருடரை கூப்பிடுவார், தேவர்களை கூப்பிடுவார். முப்பது முப்பத்தெட்டு கோடி தேவர்களை அழைத்து இஷ்ட அவதாரத்தை கூப்பிட்டு சில எக்ஸ்ட்ரா அவதாரங்களை கூப்பிட்டு அந்த திருமணத்தை நடத்தி வைப்பார். அவர் என்ன சொல்லுகிறார் மணமக்களுக்கும் தெரியாது, வந்திருக்கக்கூடிய உங்களுக்கும் புரியாது. ஒருவேளை தனியாக அந்த புரோகிதரை கூப்பிட்டு கேட்டால் அவரும் சொல்லுவார், எனக்கும் தெரியாது. ஆனால் அதனுடைய உள் அர்த்தத்தை கொஞ்சம் நினைச்சு பார்த்தீங்கன்னா நம்முடைய உடம்பெல்லாம் நடுங்கும். அவ்வளவு கேவலமான வகையிலே அந்த மந்திரங்கள் இருக்கும்.
அப்போ இதுக்கெல்லாம் ப்ராசிக்யூஷன் கிடையாதா? அப்போ திருமாவளவன் அவர்கள் பேசினது, அதாவது அசிங்கமான சிலைகள் எல்லாம் இருந்தால் அது கோவில் அப்படின்னு சொன்னீங்கன்னா இது ஹிந்து மக்களோட மனதை புண்படுத்தக்கூடிய விஷயமா இல்லையா? அப்போ இந்த ஆள் மேலே என்னைக்கு சாங்ஷன் கொடுக்க போறீங்க, ப்ராசிக்யூஷன் சாங்ஷன் இதெல்லாம் ஒன்றும் கிடையாதா? அப்போ எவ்வளோ கேவலமான கீழ்த்தரமான ஒரு மொக்கையான மட்டரக அரசியலை வந்து இங்கே தமிழகத்தில் இவங்க பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது உங்களுக்கே புரிஞ்சிடும்.
இப்படி கட்டியிருந்தா, கூம்பா கட்டியிருந்தா அது மசூதி, உயரமா கட்டியிருந்தா அது வந்து தேவாலயம்.
நிறைய அசிங்கமான பொம்மைகள் எல்லாம் இருந்தால் அது கோவில்.
இப்ப பாருங்கன்னா, ஸ்டாலின் அவர்கள் ஒரு திருமண விழாவுக்கு போறாங்க எதிர்கட்சி தலைவரா. எனக்கு இந்த திருமண விழாவில் அந்த தாலி கட்டுறதெல்லாம் அந்த புகை வரும், அப்படி வரும், அது எப்படி நான் ஏத்துக்க முடியும்? அப்படி பேசுறாங்க. ஆனா இதே நான் வந்து முத்துராமலிங்க தேவரையா பத்தி, அண்ணாதுரை அவங்க பத்தி பேசினா ப்ராசிக்யூஷன் சாங்ஷன் கொடுத்து என் மேல கேஸ் போடுறாங்க. என் மேல முத்துராமலிங்க தேவரையாக்கு நீங்க ப்ராசிக்யூஷன் சாங்ஷன் கொடுத்து ஒன் பிப்டி த்ரீ ஏ போட்டீங்கன்னா கோயிலா அசிங்கமா கூம்பா இருக்கும். திருமாவளவன் அவர்கள் மேல என் ப்ராசிக்யூஷன் சாங்ஷன் கொடுக்கல. அதாவது ஆபாசங்கிற வார்த்தையை பயன்படுத்தினாங்க. திருமணத்துல அந்த புகையெல்லாம் வரும். ஸ்டாலின் அவர்கள் மேல என் ப்ராசிக்யூஷன் சாங்ஷன் கொடுக்கல.
அப்படியே அங்கேருந்து சீமான் அவர்கள்ட்ட போவோம். அதாவதுங்க, அரசியலில் மெச்சூரிட்டினா என்ன அப்படின்னு திரு அண்ணாமலை அவர்கள் டைம் அண்ட் அகைன் டிஸ்பிளே பண்ணிக்கிட்டே இருக்கார். ஏன்னா இப்போது திரு சீமான் அவர்களோட சில விஷயங்களை நம்ம பேசுவோம். அதற்கு முன்னாடி இப்போ நேற்று நடந்த அந்த கூட்டத்தில் பல பேருக்கு பல கருத்துக்கள் இருந்து பல விஷயங்கள் சொல்லணும் அப்படின்னு நினைக்கும் போது யாரெல்லாம் எங்கெல்லாம் தவறு பண்ணியிருக்காங்களோ, மற்ற கட்சி மாதிரி கிடையாது, அப்படியே போயிடுவோம் அப்படின்னு அவங்க மேலே நடவடிக்கை எடுக்கப்படும் ஜூன் நாலாம் தேதிக்கு அப்புறம். இப்போது நம்ம ஃபோக்கஸ் வந்து கவுண்டிங்கில் இருக்கணும் அப்படிங்கிற விஷயத்த அங்கே இருக்கக்கூடிய என்டையர் மக்கள் அவங்கள வந்து அவரோட பேச்சாற்றலால் அவரோட அன்பால் கட்டி போட்டு அதை வந்து ஒரு இராணுவ கட்டுப்பாடை நடத்தக்கூடிய தகுதி திரு அண்ணாமலை அவர்கள்ட்ட இருக்குது. இதெல்லாம் வேற்று கட்சிகளில் இருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதெல்லாம் பெருசாக கிடையவே கிடையாது. இப்போ அண்ணன் சீமான் அவர்கள் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி சொல்லியிருந்தார், பாஜக தனித்து நிற்கும் இடங்களில் பாஜகவை விட நாங்கள் கம்மியாக ஓட்டு எடுத்திருந்தோம் அப்படின்னா அந்த கட்சியை நாங்கள் கலைச்சிட்டு போயிடுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்போ பொதுவாக அரசியல் விரோதிகளாக இருக்கக்கூடிய, அரசியல் ஆப்பனன்ஸாக இருக்கக்கூடிய மற்ற தலைவர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, இதுதான் வாய்ப்பு அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவாங்க, ஓகே இதுதான் வாய்ப்பு, சரி வச்சு செய்வோம், அப்படியா நாலாம் தேதி ரிசல்ட் வரட்டும், அதுக்கப்புறம் நீ கட்சி நடத்தினேன்னா நீங்கள்லாம் வந்துட்டு ஒரு ஒரு அரசியல்வாதின்னு சொல்லிக்கிறதுக்கு தகுதியே இல்லாத ஆட்கள் அப்படிங்கிற பாணியில் போயிருப்பாங்க. பட் திரு அண்ணாமலை அவர்கள் அங்கே ஒரு ஒரு மெச்சூர் லைன் ஆஃப் அட்டாக் எடுக்கிறார். சீமானும் இந்த தமிழகத்தின் அரசியலுக்கு தேவை. ஸோ அதனால் நான் நாளைக்கு அவர் மூஞ்சியில் முடிக்கணும், அவர் என் மூஞ்சியில் முடிக்கணும், ஒரு அரசியல் கழிச்ச கழிச்சிட்டு போங்க அப்படின்னு கூட சொல்ல மாட்டார். ப்ளஸ் போனஸும் கொடுக்குறாரு. ஞாபகம் இருக்கா, கொஞ்ச நாள் முன்னாடி இந்த பத்திரிகையாளர் பார்த்தேன், அண்ணே உங்களுக்கு இன்றைக்கி வந்து ஐநூறுரூவானே, சரி ஆயிரத்தி ஐநூறுரூவா எடுத்துக்கோங்கண்ணே, அண்ணே ஃபைனல் டீல்லே மூவாயிரம் ரூபா எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி இந்த ஓட் பர்சன்டேஜை பற்றி பேசும்போது சொல்கிறாரு, முப்பது பர்சன்ட் நாங்கள் வந்து உங்களுக்கு கொடுக்குறோம் ஹெட் ஸ்டார்ட் மாதிரி, முப்பது பர்சன்ட் வேணானே அண்ணே நீங்கள் பார்க்குறதுக்கு நல்லவராக மாதிரி இருக்கீங்க அப்படின்னு பத்திரிகையாளரை பார்த்து சொல்லும்போது அவரோட மைண்ட் வாய்ஸாக இருக்கும், ஆஹா இந்த பக்கம் திரும்பிருச்சே, இன்றைக்கி என்ன ஆக போகுது ராசா அப்படின்னு அவர் யோசிக்க வாய்ப்பு உண்டு. ஆனால் ஐம்பது பர்சன்ட் கொடுக்குறோம், அதுக்கப்புறமும் அவர் வந்து நம்மளை ஜெயிக்கிறாரா அப்படிங்கிற ஒரு கேள்வியை முன்வைக்கிறாரு திரு அண்ணாமலை அவர்கள். இதுதான் அரசியலில் அந்த மெச்சூரிட்டி அப்படிங்கிறது. அந்த பக்குவம் இருந்தால் மட்டும்தான் நீண்ட காலம் அரசியல் பண்ண முடியும். அதை விட்டு சும்மா இங்கே கத்திக்கிட்டு இருந்தால் வேலைக்கு ஆகாது அப்படின்னு பல பேர் புரிஞ்சுக்கிறதுக்கு திரு அண்ணாமலை அவர்கள் ஒரு முன்னுதாரணமாக இருக்கார்.
ஆனா தமிழகத்துல அஹ், தமிழகத்துல தென் மாநிலத்துல மூன்றாவது பெரிய கட்சியா பாரதிய ஜனதா வந்து உருவெடுக்கும்ட்டு அண்ணாமலை சொல்லியிருக்காரு. எப்படி பாக்குறீங்க?
தனிச்சு நின்று போட்டிட்டு ஆண்மகனா காட்டு. நீ இப்ப தேர்தல் ஜூன் நாலுக்கு பிறகு இண்டிவிஜுவலா இண்டிவிஜுவலா உங்களுடைய தனித்துவ தனியா நீங்க பெற்ற வாக்கு எவ்வளவு என்னை தாண்டி இருந்துச்சுன்னா நான் கட்சி கலைச்சிட்டு போயிடுவேன்.
யார் மூணாவது பெரிய, யார் பெரிய கட்சின்னு தெரிஞ்சிடும்ல. தனிச்சு கூட்டணியா நீட்டு கூட்டிக்கிட்டு கூடாது. ஒண்டி கொண்டி நின்று சிங்கமா நிக்கணும். தனிச்சு சண்டை பண்ணணும். அவன் தான் ஆண் மகன், அவன் தான் வீரன்.
சீமான் விடுங்கண்ணே பாவனே, அவர் ஏன் ஆ விஜயலட்சுமி அக்கா பேசுறப்பல சீமான் எம்எல்ஏ கிளம்பி வருவார். அவர் மாத்திர விஜயலட்சுமி அக்கா அங்கிருந்து அட்டாக் பண்ணுவாங்க. உடனே சம்பந்தம் இல்லாம சீமான் அண்ணன் எம்எல்ஏ அட்டாக் வருவார். அண்ணன் நான் சீமான் அண்ணன் வம்பு கிழுத்தனா, அவர் விஜயலட்சுமி அக்காவுக்கு பதில் சொல்லணும். எங்கிட்ட எதுக்கு அவர் பேசுறாரு? அண்ணே நான் வம்பு கிழுத்தனா, அண்ணே நான் பெருந்தரணையா சொல்றேன், ஜூன் நான்காம் தேதி ரிசல்ட்டை நீங்க பார்க்க போறீங்க. இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சி திராவிட கட்சிகள் இல்லாம தனிச்சு நிக்கிறோம். பத்தொன்பது இடத்துல நிக்கிறோம், நான்கு இடத்துல சிம்பிள் நிக்குது. நீங்க சீமான் அண்ணனை பிஜேபியினுடைய இருபத்தி மூணு இடத்துல கம்பேர் பண்ண, நான் சொல்வது பக்கத்துல சொல்ல, மைனஸ் தேர்ட்டி பர்சன்ட் அவர் கொடுக்குறேன். நாங்க வாங்கின ஓட்டுல இருந்து முப்பது சதவீதம் மைனஸ் பண்ணிக்கங்க, அப்ப பக்கத்துல வர்றாருன்னு பாருங்க. சரி, உங்களுக்காக நீங்க நல்ல ஒரு மாதிரி தெரியுறீங்க, இன்னும் ஒரு minus twenty percent discount, minus அப்படின்னா மைனஸ் பிப்டி பர்சன்ட் டிஸ்கவுண்ட் கொடுக்குறேன். ஆனா நான் அண்ணன் அவர் அரசியல் கட்சி நடத்துறாரு, நல்லா இருக்கட்டும், நான் அவரை கட்சி இழுத்து மூடுங்களா நான் சொல்ல விரும்பல. இதே இதுக்கு முன்னாடி என்ன சொன்னாரு? மக்கள் நல கூட்டணியை விட ஒரு ஓட்டு அதிகமா வாங்குவேன். அண்ணன் யாரோ எடிட்டர் சரியா பிடிச்சாரு, கட்சியை கலைச்சிருவேன். கரெக்டா எலெக்ஷன் முடிஞ்சு ரெண்டாயிரத்தி பதினாறு கேட்டாங்க, அதை நான் சொன்னேன், ஆனா என்ன அப்படின்னாரு. அதனால சீமான் அந்த தர்ம சங்கடத்துல நான் விட விரும்பல. அவர் கட்சி நடத்தட்டும். தமிழகத்துல சீமான் அவருடைய குரல் முக்கியமான குரல், அந்த குரல் இருக்கணும். ஆனால் நான் வந்து விதண்டாவாதத்துக்கு இதுக்கு விவாதத்துக்கெல்லாம் வரல. சீமான் அண்ணன் மீது மரியாதை இருக்கக்கூடிய நபர் நான். சம்பந்தமே இல்லாத ஏதோ ஒன்ன டைவர்ட் பண்றதுக்கு எங்க மேல விட வேண்டாம்னு தான் நான் சொல்றேன். இதை பண்ணிட்டா அப்புறம் ஜூன் நான்காம் தேதி உங்க மூஞ்சியை நான் பார்க்கணும், எங்க மூஞ்சியை நீங்க பார்க்கணும். ஆனா தேவையில்லாத ஏன் அந்த போட்டிக்கு அவர் வர்றாருன்னு எனக்கு தெரியும்.
அடுத்தது நம்ம பிரகாஷ் ராஜை பற்றி ஒரு கேள்வி இருக்குது. இந்த பிரகாஷ் ராஜ் அப்படிங்கிறது ஒரு வண்ணம் நிறைந்த ஒரு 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 மனிதன் இன்னும் சொல்லலாம், வன்மம் நிறைந்த ஒரு ஆள். இந்த வன்மம் நிறைந்த ஆளோட நினைப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாம் நடிப்பில் சக்ஸஸ்ஃபுல் ஆகிட்டோம், மக்கள் நம்ம படத்தை வந்து பார்க்குறாங்க, அதே மாதிரி வந்து ஓட்டு போட்டுருவாங்கன்னு நம்பி இவர் வந்து பெங்களூரில் கண்டெஸ்ட் பண்ணார். சென்ட்ரல் பெங்களூர் நினைக்கிறேன், அவர் வந்து கண்டெஸ்ட் பண்ணார். இவர் வந்து படுதோல்வி அடைஞ்சார். அங்கே கண்டெஸ்ட் பண்ணும்போது இவர் பேசாத பேச்சே இல்லை, ரொம்ப கேவலமாக பேசிக்கிட்டு இருந்தார். இன்றைக்கும் வந்து திரு மோடி அவர்களும் ரொம்ப கேவலமாக பேசிக்கிட்டு இருக்கார். இப்போ மோடி அவர்கள் என்ன பார்க்குறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவர் வந்து அவரோட லெவலில் வந்து இதெல்லாத்தையும் ஒரு விஷயமா கன்சிடர் பண்ணுறதே இல்லை. நிறைய பேர் இங்கே கொந்தளிப்பாங்க, இப்படி பேசுகிறாங்க, இவங்க மேலே ஆக்ஷன் எடுக்கல அப்படின்னு. மோடி அவர்கள், அமித்ஷா அவர்கள் ரொம்ப தெளிவாக இருக்காங்க. இந்த மாதிரி கருத்து தெரிவித்ததுக்கெல்லாம் இவங்க மேலே ஆக்ஷன் எடுத்துக்கிட்டு இருந்தால் நம்ம ஆக்ஷன் எடுத்துக்கிட்டே இருக்க வேண்டியதுதான். அவங்களுக்கு அவங்களோட சுதந்திரத்தை கொடுக்கணும். நம்ம இந்திரா காந்தி ஆட்சியாக நடத்திட்டு இருக்கோம், எதுவும் பேசக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு எல்லா பத்திரிகையும் ஷட் பண்ணி எல்லா பத்திரிகையாளரையும் த்ரெட்டன் பண்ணுறதுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழாவது இது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்தியா விஸ்வகுருவாக மாறிக்கிட்டு இருக்கு. ஸோ இந்த மாதிரி கதறவங்களெல்லாம் கதற விட்டுட்டு ஜெர்மன் காக்ரோச் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நம்ம அக்கா கண்டுபிடிச்சிருக்காங்க. அந்த ஜெர்மன் காக்ரோச் என்னென்னா, வெளிநாட்டில் இருந்து ஒரு பைய, இந்த துருவரத்தி போன்ற ஆட்கள்லாம் வந்துட்டு இந்தியாவை பற்றி ரொம்ப கேவலமாக பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ அதை ஜெர்மன் காக்ரோச் அதெல்லாம் கண்டுக்கூடாது, அப்படி ஃப்ரீயாக விட்டுறணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க போய்கிட்டு இருக்காங்க. அந்த போக்கில் தான் இவர் போயிட்டு இருக்கார் திரு மோடி அவர்கள். ஆகையினால மலையை பார்த்து ஏதோ குலைச்சுதான், அந்த மாதிரி தான் இவங்க குலைக்கிறத நம்ம எடுத்துக்கணும், சீரியஸாக எடுத்துக்கூடாது. அந்த சகிப்புத்தன்மை மோடி அவர்களுக்கு இருக்கிறனால தான் இன்றைக்கி விஸ்வகுருவாக இருக்கார். இதைத்தான் திரு அண்ணாமலை அவர்கள் அவர் பாணியில் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கார்.
மோடி எதிர்ப்பு என்கின்ற ஒரே காரணத்திற்காக இந்த பக்கம் சேர்ந்து கொண்டு மோடியை திட்டுவது மட்டுமே முழு நேர வேலையாக நடிகர் பிரகாஷ் ராஜ் அவங்க வச்சிருக்காங்க. மற்றபடி அதை நாங்க சீரியஸா எடுத்துக்கலீங்க. அதே நேரத்துல பிரதமர் அவருடைய இன்டர்வியூ, உதாரணத்திற்கு பிரதமர் அவர்கள் இன்னைக்கு கிட்டத்தட்ட நாற்பது தொலைக்காட்சி நிறுவனத்திற்கு மேல இன்டர்வியூ கொடுத்திருக்காங்க. நமக்கு ஒரு பெருமை என்னன்னா, அந்த முதல் இன்டர்வியூவே தமிழ்நாடு சார்ந்த ஒரு தொலைக்காட்சியிலிருந்து ஆரம்பிச்சாங்க. பாரம்பரிய உடையில முதல் இன்டர்வியூ, பிரதமருடைய ஃபர்ஸ்ட் நேஷனல் இன்டர்வியூ இந்த எலெக்ஷன் டைம்ல ஒரு தமிழ் ஊடகத்துக்கு கொடுத்ததை ஆரம்பிச்சாங்க. சோ எல்லா இடத்துலயும் பேசினாங்க. சோ பிரதமர் ஹிந்தியில பேசினது புரிஞ்ச விட்டவங்க எல்லாத்துக்குமே தெரியும் பிரதமர் அவர்கள் என்ன பேசினாங்க, அர்த்தம் என்னன்னு அது உங்களுக்கும் தெரியும்.
அப்படி அங்கேருந்து ஒரு இனிமையான செய்தி என்ன அப்படிங்கிறத பார்ப்போம். என்னென்னா, திரு மோடி அவர்கள் மறுபடியும் தமிழ்நாட்டுக்கு வரார். மோடி அவர்கள் தமிழ்நாட்டு மேலே இருக்கக்கூடிய அந்த பிரியத்தை பாருங்கள். அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தல் முடிவுகள்லாம் ஜூன் நாலாம் தேதி வருதுன்னு உங்களுக்கு தெரியும். ஸோ இவர் தன்னோட வேலையை முடிச்சுட்டு எல்லாரும் என்ன பண்ணுவாங்க, நம்ம ஆட்கள் இத்தாலி கிளம்பி போவாங்க, லண்டன் கிளம்பி போவாங்க, கொடைக்கானல் கிளம்பி போவாங்க. வேலையே செய்யாதவங்கெல்லாம் கொடைக்கானல் கிளம்பி போவாங்க. ஆனால் இவ்வளோ வேலை செஞ்சும் அவர் எங்கே போகிறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எங்கே வராருன்னு பார்த்தீங்கன்னா, கன்னியாகுமரியில் முப்பது முப்பத்தி ஒன்று ஒன்றா தேதிகளில் தமிழ்நாட்டுக்கு வந்து விவேகானந்தர் எங்கே மெடிடேட் பண்ணாரோ கன்னியாகுமரியில் அந்த இடத்துல போய் மெடிடேட் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு முடிவு எடுத்திருக்காரு. தனிமையிலிருந்து மெடிடேட் பண்ணலாம். ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலையும் அவர் வந்து அப்போ வந்து உத்தரகாண்டோ காஷியோ அந்த சைடில் போனார். இப்போ வந்து இங்கே வரார். அப்போ எவ்வளோ அன்பு இருக்கும் தமிழக மக்கள் மேலே. ஸோ நிறைய பேர் உடனே நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ஃபோன் பண்ணி கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க, செக்யூரிட்டி த்ரெட்டு அதெல்லாம் இருக்காதா, ஏன்னா அது தனி இடம், பக்கத்தில் இருக்கக்கூடிய அண்டை நாடுகள்லாம் இருக்குது, ஓஷனுக்கு நடுவில் இருக்குது, ஏதாவது பிரச்சனை வருமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது இந்திய இராணுவம் பார்த்துக்கும், இந்திய கடற்படை பார்த்துக்கும், அதெல்லாம் இந்திய ஏர்ஃபோர்ஸும் பார்த்துக்கும். ஸோ இதெல்லாம் வந்துட்டு கவலைப்பட வேண்டிய விஷயமே கிடையாது. அவர் வந்து இங்கே லோகக்ஷேமம்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, உலகம் நல்லா இருக்க வேண்டும், நம் நாடு நல்லா இருக்க வேண்டும், நம் நாட்டு மக்கள் நல்லா இருக்க வேண்டும் அப்படிங்கிறதுக்கு வேண்டி மெடிடேட் பண்ண வந்திருக்காரு. காரணம் என்ன, வேலையெல்லாம் முடிச்சதுக்கப்புறம் என்னெல்லாம் பண்ணியிருக்காரு அப்படிங்கிறத ரிஃப்ளெக்ட் பண்ணுறதுக்கும் அவரோட அந்த மற்ற மெடிடேஷனுக்கும் அங்கே வராரு அப்படிங்கிறது தான் செய்தி. ஆனால் பாருங்கள், இந்த மற்ற கூட்டம்லாம் பாருங்கள், ஒன்றாம் தேதி டெல்லியில் மீட்டிங் போடுறாங்க. எதுக்கு மீட்டிங் போடுறாங்கன்னே தெரியல இந்த இந்திய அலையன்ஸ். அதுக்கு இங்கிருந்து கிளம்பி போகிறாரு திரு ஸ்டாலின் அவர்கள். மம்தா அவர்கள் வரமாட்டேன் அப்படின்ட்டாரு. ஏன்னா மம்தாவோட அங்கே வந்து வெஸ்ட் பெங்காலில் டப்பா டான்ஸ் ஆடிக்கிட்டு இருக்கு டிஎம்சிக்கு. ஸோ அதனால் அவங்க வரமாட்டேன் அப்படின்ட்டாங்க. இவர் எது கிளம்பி போகிறாருன்னு தெரியல. இத்தனை நாள் எலெக்ஷன் நடந்துச்சு, ஏதாவது ஒரு மாநிலத்தில் போய் இவர் பிரச்சாரம் பண்ணி பார்த்துருக்கீங்களா? பினராயி விஜயன் கூட இங்கே வந்திருக்காரு. ஆனால் பினராயிக்கு ஏதாவது தேவைன்னா இவர் போய் பார்த்துருக்கீங்களா? இல்லை வேறு ஏதாவது மாநிலத்துக்கு ஸ்டாலின் அவர்களும் உதயநிதி ஸ்டாலின் அவர்களும் போய் பார்த்துருக்கீங்களா? யாருமே கூப்பிடவும் மாட்டாங்க, யாரும் மதிக்கிறதும் இல்லை. பட் இருந்தாலும் அங்கே இந்த ஒட்டுண்ணி மாதிரி இந்த இந்திய அலையன்ஸில் திமுக ஒட்டி இருக்குது. இவங்கெல்லாம் போய் அங்கே என்ன பேச போகிறாங்கன்னு தெரியல. எல்லாரும் உட்காந்து ஒரு சோகம் கொண்டாடுவாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா திமுக காரங்களாம் இப்போ ரெடி ஆகிட்டு இருக்காங்க, ஜூன் மூணாம் தேதி நம்ம கொண்டாடுறோன்னு. ஜூன் மூணாம் தேதி நீங்கள் கொண்டாடுவீங்கடா, ஜூன் நாலாம் தேதி நாங்கள் கொண்டாடுவோம். இதுதான் வித்தியாசம். ஜூன் மூணாம் தேதி நீ கலைஞரோட பிறந்த நாளை கொண்டாடிக்கோ, ஜூன் நாலாம் தேதி நாங்கள் மோடி அவர்களோட வெற்றியும் அண்ணாமலை அவர்களோட பிறந்த நாளையும் இங்கே ரொம்ப சீரும் சிறப்புமாக கொண்டாடுவோம். ஆஃபீஸ் பக்கம் வாங்க, ஸ்வீட்ஸு, நீங்கள் கேட்கக்கூடிய பிரியாணி லெக் பீஸோடு போட்டு தரோம், மாட்டுக்கறி கேட்கக்கூடாது. இளைய பாரதம் சொந்தங்களுக்கு வணக்கம். நீங்கள் நம்ம சேனலோட வளர்ச்சிக்கு உதவணும்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்கக்கூடிய இளைய பாரதம் அக்கௌண்ட் நம்பருக்கு உங்களுக்கு தோன்ற அமௌண்ட்டை கான்ட்ரிபியூட் பண்ணலாம். உங்கள் ஆதரவுக்கு என்றும் நன்றி. ஜெய்ஹிந்த். பதிவு எழுதி என்ன சொல்ல விரும்புகிறோம் அப்படின்னா, the lull before the storm, the calm before the storm அப்படிம்பாங்க. பெரிய ஒரு புயல் வர்றதுக்கு முன்னாடி ஒரு மயான அமைதி இருக்கும். இத்தனை நாள் அமைதியாக இருந்துச்சு, புயலும் வந்து சேர்ந்துருச்சு. திரு அண்ணாமலை அவர்கள் சூறாவளியாக திருப்பி இறங்கிட்டார் அரசியலில். இனிமே இந்த ஊப்பிகளும் சரி, அப்புறமா வந்து இந்த பாஜக எதிர்க்கக்கூடிய சக்திகளும் சரி, அல்லோல அல்லோல பட போகிறாங்கிறதுல மாற்று கருத்தே இல்லை. யாராக இருந்தாலும் ஒரு பிரேக் வேணும்ல, அந்த பிரேக்கையும் அரசியலுக்கு தான் யூஸ் பண்ணியிருக்காரு. தேசிய அளவில் ஒரு ஸ்டார் கேம்பெயினாக போயிட்டு வந்திருக்காரு திரு அண்ணாமலை அவர்கள். இது தமிழருக்கு கிடைச்ச பெருமை கிடையாதா? அப்போது இனிமே நடக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே நல்லதாகவே நடக்கும், நன்றாகவே நடக்கும், இந்த ஆன்டி டிஎம்கே ஆன்டி திராவிடியனாகவே நடக்கும் அப்படிங்கிற கருத்தோட உங்ககிட்ட இருந்து விடைபெறேன். இணைந்ததுக்கு நன்றி. வணக்கம். வந்தே மாதரம். பாரத் மாதா கி ஜெய். வாழ்க நம் பாரதம். ஜெய் ஸ்ரீராம். ஜெய்ஹிந்த்.
எத்தனை காலந்தான் ஏமாற்றுவார் இந்த நாட்டிலே.